ஆயிரம் பிள்ளைங்க ஏறுதுங்க, எதுக்கு வண்டி எடுக்கிறீங்க நீங்க? வண்டி எதுக்கு எடுக்கிறீங்க? அவங்க வீட்டு பணத்துல தான் உங்களுக்கு சம்பளம் வருது, அது ஞாபகம் வச்சுக்கோங்க முதல்ல. ஸ்டாப்ல எதுக்கு நிக்காம வர்றீங்க நீங்க? பசங்க நூறு பசங்க நிக்கிறாங்க அங்க. உங்க வீட்டு பிள்ளை இறக்கி விட்டு போவீங்களா அப்படி?
பஸ் ஸ்டாப்ல எதுக்கு நிப்பாட்டல, உங்க வீட்டு பிள்ளைங்களா இருந்தா இப்படி பண்ணுவீங்களா என்று பேருந்து நிலையத்தில் நிற்காமல் சென்ற பேருந்து ஓட்டுநரை பெண் ஒருவர் சரமாரியாக கேள்வி எழுப்பும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
உங்க வீட்டு பிள்ளை இறக்கி விட்டு வருவீங்களா இப்படி? உங்க வீட்டு பையன் என்ன வருவீங்களா இப்படி? பேசுங்க, உங்களுக்கு தான் பேச தெரியல, பேசுங்க. பசங்க ஓடி வர்றானுங்க, அப்படியே போயிட்டு இருக்கிறீங்க நீங்க. நீங்க வந்தா போதும்னு நினைக்கிறீங்கப்பா. உன் கூட படிக்கிற பையன் தெருவுல நிக்கிறான்ல, நீ தான் பேசணும், அதுக்கு நான் பேச முடியாது. நம்ம காசுல தான் ஓடுது இந்த வண்டி, அதை ஞாபகம் வச்சுக்கோ முதல்ல நீ.
கடந்த வாரம் மதுரையில் அரசு மாநகர பேருந்து ஒன்று சென்று கொண்டிருந்தது. அப்போது அந்த பேருந்து ஒத்தக்கடை அருகே உள்ள அல்ட்ரா கல்லூரி பேருந்து நிறுத்தத்தை அடைந்த போது மாணவர்கள் கை காட்டி பேருந்தை நிறுத்த முற்பட்டுள்ளனர். ஆனால் அதனை கண்டுகொள்ளாமல் அரசு பேருந்து ஓட்டுநர் பேருந்தை நிறுத்தாமல் சென்றுள்ளார். இதனால் பேருந்தில் ஏறுவதற்காக சில மாணவர்கள் கீழே விழுகும் அளவிற்கு வேகமாக ஓடி வந்துள்ளனர். இதனை பார்த்து பேருந்தில் பயணித்த அமுதா என்ற பெண்மணி அரசு பேருந்து ஓட்டுநரை பார்த்து சரமாரியாக கேள்விகளை எழுப்பினார். அவர்களுடைய வரிப்பணத்தில் தானே நீங்கள் சம்பளம் வாங்குகிறீர்கள் எனவும், உங்கள் பிள்ளைகளாக இருந்தால் இது போன்று நடுரோட்டில் விட்டுவிட்டு வருவீர்களா எனவும் கேள்வி எழுப்பினார். கொஞ்சமும் மனசாட்சியோடு நடந்து கொள்ளுங்கள் என ஓட்டுநரை பார்த்து கேள்வி எழுப்பியதோடு நடத்துனரிடமும் நேரடியாக சென்று கேள்வி எழுப்பினார் அந்த பெண்மணி. இதனை பேருந்தில் பயணித்த இளைஞர் ஒருவர் வீடியோவாக எடுத்து தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டிருந்தார். தற்போது இந்த வீடியோவானது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
ஆமா, இந்த வண்டியில ஏத்த நேரம் பக்கத்து வீட்டு வண்டியில ஏத்த முடியும், பக்கத்து வீட்டு வண்டியில ஏத்த முடியும். ஆயிரம் பிள்ளைங்க ஏறுதுங்க, எதுக்கு வண்டி எடுக்கிறீங்க நீங்க? வண்டி எதுக்கு எடுக்கிறீங்க? அவங்க வீட்டு பணத்துல தான் உங்களுக்கு சம்பளம் வருது, அது ஞாபகம் வச்சுக்கோங்க முதல்ல. ஆ ஏறதுக்கு உங்களுக்கு என்ன அவசரம்? நீங்க எல்லாம் எங்க பேசணுமோ அங்க பேச மாட்டீங்கப்பா, எங்க பேசக்கூடாதோ அங்க பேசுவீங்க. உன் உன் கூட படிக்கிற ஒருத்தன் ஏறல இல்ல, உனக்கு உனக்கு ஒரு ரோஷம் வரணும்ல. ஆ ரோட்ல நிக்காம உங்க வீட்டுல வந்து நிப்பாங்க. ஸ்டாப்ல எதுக்கு நிக்காம வர்றீங்க நீங்க? பசங்க நூறு பசங்க நிக்கிறாங்க அங்க. உங்க வீட்டு பிள்ளை இறக்கி விட்டு போவீங்களா அப்படி? உங்க வீட்டு பிள்ளை இறக்கி விட்டு வருவீங்களா இப்படி? உங்க வீட்டு பையன் என்ன வருவீங்களா இப்படி? பேசுங்க, உங்களுக்கு தான் பேச தெரியல, பேசுங்க. பசங்க ஓடி வர்றானுங்க, அப்படியே போயிட்டு இருக்கிறீங்க நீங்க. நீங்க வந்தா போதும்னு நினைக்கிறீங்கப்பா. உன் கூட படிக்கிற பையன் தெருவுல நிக்கிறான்ல, நீ தான் பேசணும், அதுக்கு நான் பேச முடியாது. நம்ம காசுல தான் ஓடுது இந்த வண்டி, அதை ஞாபகம் வச்சுக்கோ முதல்ல நீ. கண்டக்டர் கூப்பிடுறான்னா ஒருத்தன் போனவன் போனவன் தான் வரமாட்டாப்ல, நான் வரேன் அங்க. புரியுதா?